தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்துச்சு அப்படிங்கிற செய்தி வெளியாகி தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், எதிர்க்கட்சிகள் வந்து அதை வேற லெவலுக்கு கொண்டு போறாங்க. அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்கை வைத்து திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துச்சு. அந்த பொள்ளாச்சி வழக்கை மறுபடி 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 பேசி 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 பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னா 3 பொண்டாட்டி கட்டினவருடைய மகன் அவரால் மட்டும்தான் முடியும் அப்படின்லாம் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அப்படி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற திராவிட மாடல் அரசு அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இப்படி ஒன்று நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால எதிர்க்கட்சிகள் எல்லாம் கொந்தளிச்சு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் அதிகமாயிட்டே இருக்கு. அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் இன்னைக்கு நடத்தலாம்னு திட்டமிட்டு இருந்தாங்க. காவல்துறைக்கு முன்னாடியே அனுமதி கேட்டு கடிதம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த கடிதத்தை என்னைக்கு நிராகரிச்சாங்க? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தமிழர் சீமான் அவர்களை அந்த வள்ளுவர் கோட்டத்தில் வச்சு காவல்துறை கைது செஞ்சு. அனைத்தவர்களுக்கும் அசுரன் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்களை எதுக்காக காவல்துறை கைது செய்யணும்? முறை தவறி ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாங்களா? இல்ல உங்கள்கிட்ட அனுமதியே கேட்காம திடுதுப்புன்னு கூட்டிட்டாங்களா? இல்ல அங்க பொதுமக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? அப்படி எதுவுமே இல்லை. கடந்த 27ஆம் தேதி அனுமதி கேட்டு இந்த காவல்துறை கிட்ட கடிதம் கொடுக்கப்படுது. அந்த கடிதத்தை ஹாரூன் என்கின்ற நம்ம அண்ணன் தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தை வாங்கி வைத்த காவல்துறை 3 நாள் உட்காந்து நல்ல முட்டை போண்டாவா சாப்பிட்டுட்டு நல்ல வேர்க்கடலை அவிச்சு தின்னுவிட்டு நேற்று இரவு 7 மணிக்கு கூப்பிட்டு அனுமதி மறுக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன் 3 நாள் எங்க போனீங்க அந்த உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள்? அதுல அந்த காவல்துறை ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கு. அதாவது இந்த நாட்டில் ஜனநாயக வழியில ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணும்னு ஜனநாயக வழியில ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஜனநாயக வழியில இந்த காவல்துறை கிட்ட அனுமதி கேட்கிறாங்க, இந்த அரசாங்கத்திட்ட அனுமதி கேட்கிறாங்க. அந்த இடத்தில் அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கணும். நீங்க போராடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு காவல்துறைக்கோ தமிழ்நாடு அரசாங்கத்திற்கோ எந்த அருகதையும் இல்லை. ஏன் குறிப்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவருக்கே எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா கடந்த காலத்துல 2016ல இருந்து 2021 admk ஆட்சி காலத்துல திமுக நடத்தாத போராட்டமே கிடையாது, திமுக நடத்தாத நாடகமே கிடையாது. ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம்ட்டு மேடைக்கு முன்னாடி உண்ணாவிரதம், மேடைக்கு பின்னாடி பிரியாணி அண்டா, இப்படிதான் திமுக வரலாறு இதுவரைக்கும் இருந்திருக்கு. அப்படி எல்லாத்துக்கும் போராட்டம் போராட்டம்னு சொல்லி பொய் சொல்லி நீட்டுக்கு போராட்டம், நீட்டை ஒழிக்கிற ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த கிழிக்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சின்னவர் நல்லா டர்ரு புருன்னு கிழிச்சாப்ல. அந்த சின்னவர் இதே போராட்டங்கள் மூலியமா தான் இன்னைக்கு துணை முதலமைச்சராயிருக்காரு. அப்ப போராட்டம் நடத்தாம நீங்க எப்படி ஒரு அரசியல் கட்சி வெல்ல முடியும்? ஒரு போராட்டம் ஒரு ஜனநாயகத்துல இங்க உரிமை இருக்கு. இதுல பாஜகவை சொல்லுவாங்க, ஆளுகின்ற பாஜக போராட கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்குது. அங்க போராடுவதற்கு டெல்லியில எங்களுக்கு விவசாயிகள் போராடுவதற்கு அனுமதி கொடுத்தால் தான் என்ன அப்படின்னு இந்த விளக்கெண்ணைங்க, யாரு இங்க தமிழ்நாட்டில் இருக்குதுல இந்த விளக்கெண்ணைங்க, இந்த விளக்கெண்ணைங்கெல்லாம் அன்னைக்கு பேசுங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களுடைய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகம், அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு மாணவிக்கு இந்த மாதிரி ஒரு துன்புறுத்தல் நடந்திருக்கு. அந்த துன்புறுத்தி அந்த காம கொடூரன், அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த பரதேசி, அந்த கஞ்சா குடுக்கி, அந்த பிரியாணி வியாபாரி திமுக கட்சிக்காரன், அதனால அவனை எதிர்த்து போராடக்கூடாது. இப்படி வலுவாக போராட்டம் இருந்தால் அவனை வந்து நீங்க உடனடியாக தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த அப்புறம் இன்னொரு நபர் ஒருத்தர் இருக்கார்ல, அந்த சாரு போன்ல பேசினார்ல, அவரு மாட்டிக்குவாரு. அந்த சாரு மாட்டக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு டகல் பாஸ் வேலையை இந்த திமுக அரசாங்கம் திட்டமிட்டு செய்யுது. 27ஆம் தேதி மனு கொடுத்தா அன்னைக்கே இந்த மாதிரி பொதுமக்கள் கூடுறதுக்கு இந்த இடத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படுங்க, அதனால வேணாங்க அப்படின்னு அன்னைக்கே நீ சொல்லியிருக்க வேண்டியதானே. அன்னைக்கு எங்க போனார் காவல்துறை ஆய்வாளர்? அன்னைக்கு எங்க போனாங்க உதவி ஆய்வாளர்கள்? அன்னைக்கு எங்க போனாங்க இன்னைக்கு வந்த ஏட்டுகள்? அதை பாருங்க, அவங்க கொடுக்குற காரணத்தை பார்த்தா உண்மையிலுமே 23ஆம் புலிகேசியில 23ஆம் புலிகேசி ஒரு வடிவேலு நடிச்சிருப்பார்ல, அந்த படத்துல வடிவேலு எப்படி ஆட்சி செஞ்சாரோ அந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான ஆட்சியை தான் இன்னைக்கு திராவிட மாடல் செய்யுது. காவல்துறை பற்றாக்குறைன்னு எழுதி கொடுக்குறாங்க. வெக்கமா இல்ல? காவல்துறையில பற்றாக்குறை இருக்குது, அவங்க புது வருட பிறப்புக்கு பாதுகாப்பு கொடுக்க போகணும், பந்தோபஸ்துக்கு போகணும், அங்கே திருச்செந்தூருக்கு போனா அங்கே போகணும், தூத்துக்குடிக்கு போனா அங்கே போகணும், இப்படி அங்க வந்து 5000 போலீஸ் 6000 போலீஸ் நாங்கள் குமிக்கணும், அதனால இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை. வெக்கமா இல்லை இப்படி ஒரு காரணத்தை சொல்றதுக்கு? தமிழ்நாடு காவல்துறை மீது மதிப்பும் மரியாதையும் இருக்கு. ஏன்னா அங்கே 1-2 பேர் நல்லவங்க இருக்கிறாங்க. ஆனா அரசுக்கு சொம்படிக்கிறோங்கிற பேர்ல அரசுக்கு, அதாவது அரசு என்ன சொல்லுதோ அது அப்படியே நாங்கள் நேர்மே அப்படி செய்கிறோங்க, ஒபே the superior அப்படிங்கிறது போல அவங்க என்ன சொன்னாலும் அப்படியே வாந்தி எடுத்து வைக்கக்கூடாதுல்ல. பொதுமக்களுக்கு அந்த இடத்துல என்ன இடையூறு ஏற்பட்டுரும்? வள்ளுவர் கோட்டத்தில் இது வரைக்கும் ஆர்ப்பாட்டம் நடந்ததே இல்லையா? இதே வள்ளுவர் கோட்டத்தில் மாதத்துக்கு 2 முறையோ 3 முறையோ நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்குது. அன்னைக்கெல்லாம் அனுமதி கொடுத்த காவல்துறை இன்னைக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கேட்டால் நியூ இயர் செலிப்ரேஷனா. நியூ இயர் யாருக்கு? ஆங்கில புத்தாண்டா இல்ல திராவிட புத்தாண்டா? யாருக்குடா புத்தாண்டு? திராவிட புத்தாண்டா இருந்தா கூட நீங்க கொண்டாடுங்க, ஆங்கில புத்தாண்டு நீங்க கொண்டாடுறது கொண்டாடட்டும். அவங்க எங்க மெரினா கடற்கரையில அந்த பக்கம் கொண்டாடுவாங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கும் மெரினா கடற்கரைக்கு என்னடா சம்பந்தம்? இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல காவலர் எல்லாரும் அங்க போயிடுவாங்களாம். இது நடக்கிறது இன்னைக்கு காலையில 11 மணிக்கு, 31ஆம் தேதி 12வது மாசம் 2024ஆம் ஆண்டு காலையில 11 மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டம். மாலையில இரவுல நியூ இயர் கொண்டாட்டத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப சொற்ப காரணத்தை சொல்லி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுரும். ஏன்டா போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுது? எந்த இடத்துல போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படும் கொஞ்சம் சொல்லுங்க. திமுகவுடைய உடன்பிறப்புகள் யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்க திராவிட மாடல் முதலமைச்சர், உங்களுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், கருணாநிதியின் கரம் பிடித்தவர், பெரியாரின் கைத்தடி பிடித்தவர், அண்ணாவினுடைய கரங்களை பற்றி கொண்டு வடைக்காக 50 பைசா திருடினவர், அப்படிப்பட்ட ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் போட்டு சென்னையில் இருக்க டிராபிக் எல்லாம் குறைச்சிட்டாரு. நீ அப்புறம் வள்ளுவர் கோட்டத்தில் எப்படி டிராபிக் வருது? எப்படி மக்களுக்கு இடையூறு ஏற்படும்? எப்படி அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது? இந்த 4 ஆண்டு காலத்தில் சென்னைக்குள்ள இருக்கிற போக்குவரத்து நெரிசலை சீர் செய்து, அங்க இருக்கிற பாதாள சாக்கடைகள் எல்லாம் தூர்வாரி, அங்கெல்லாம் பாதாள சாக்கடை கழிவுநீர் வடிகால் இதெல்லாம் போட்டு கொடுத்து 4000 கோடி ப்ராஜெக்டை போட்டு சென்னையை சிங்கார சென்னை பேக்கேஜில் கொண்டு வந்துட்டாரு. சிங்கார சென்னையாக மாத்திட்டாரு. அப்புறம் ஏன் போக்குவரத்து நெரிசல் வருது? பொதுமக்களுக்கு ஏன் இடையூறு ஏற்படுது? அப்ப திட்டமிட்டு இதை பொய் சொல்லி அதை நிறுத்தணும், எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும்.
300 பேர் கூடுவாங்க அப்படின்னா அதிகப்படியான ஆட்கள் கூடிடுவாங்க. இன்னைக்கு இதே அந்த 11 மணிக்கு கைது செய்யும் பொழுது அங்க இருந்த காவலர்கள் அதுல கால்வாசி இருந்தா போதும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சிருக்க முடியும். தேவையே இல்லை காவலர்கள். நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டத்திற்கோ பொதுக்கூட்டத்திற்கோ மேடை கூட்டத்திற்கோ இல்லை எந்த நிகழ்வுக்கும் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற எந்த இடத்துக்கும் காவல்துறை பாதுகாப்பு தேவையே இல்லை. இங்க வந்து திமுக கார மாதிரி காவல்துறை வந்தாங்கன்னா காவல்துறை இடுப்பு பிடிச்சிக்கிறது, அவங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கறது, இளைஞரணி செயலாளர் மகளிர் அணி செயலாளர் இடுப்பு பிடிச்சிக்கிறது, அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இல்லை. இங்க எல்லோரும் கட்டுக்கோப்பட தான் இருக்கிறான். அப்படி இருக்கிற எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றது வந்து கேலி கூத்தா இருக்கு. உங்கள்கிட்ட யார் பாதுகாப்பு கேட்டா? நாங்க நடத்துறோம், அனுமதி தான் கேட்டோம். இதுக்கு அரசாங்கம் அனுமதி மறுத்ததற்கான உண்மையான காரணம் என்னன்னா, எதிர்க்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி யார் அந்த சார் அதோட நிறுத்திக்கிட்டார். அந்த போன்ல பேசின நபர் யாருங்கிறத விட. ஆனா மற்ற எதிர்கட்சிகள்லாம் எழுப்பாத கேள்வியை நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் கேட்பாரு. நாக்க புடுங்கிக்கிற மாதிரி ஸ்டாலினை கேட்பாரு, நாக்க புடுங்கிக்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலினை கேட்பாரு. கல்வித்துறை அமைச்சர்களாக 2 பேர், கல்வித்துறை அமைச்சர் ஒருத்தர், அதுக்கப்புறம் இவர் இருக்கார் உயர்கல்வித்துறை அமைச்சர், இந்த 2 பேரையும் நாக்க புடுங்குற மாதிரி கேட்பாரு. ஆளுநரை கேள்வி கேட்பாரு. ஏன்னா அவர் தானே வேந்தர், அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு அவர் தானே வேந்தர். அந்த இதெல்லாம் கேள்வி கேட்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, அதெல்லாம் பெரிய கேள்விகளாக இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு திமுக கூடாரத்தில் எந்த நாய்க்கும் தகுதி கிடையாது அப்படிங்கிறது திமுக அரசாங்கத்துக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இதை மறைச்சிருக்காங்க, இதை நடத்தக்கூடாது. ஏன்னா edappadi பழனிசாமி சாஃப்டா டீல் பண்ணுவாப்ல, அண்ணன் சீமான் எப்போதும் அப்படி மண்டையில தட்டி தான் அடிப்பாப்ல. அந்த பயத்துல இன்னைக்கு பேசக்கூடாது, எப்படியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு அங்கங்க காவலர்களை போட்டு அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போறவங்களெல்லாம் கைது செய்து, அதுவும் அடக்குமுறையை பயன்படுத்தி வலுக்கட்டாயமா வண்டியில ஏத்துறாங்களாம். ஏன்னா ஆர்ப்பாட்டம் நடத்திட்டா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுமா? எப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கணும்? நீ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறியதுனாலதான் இந்த ஆர்ப்பாட்டமே. நீ அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பாலியல் குற்றவாளி, ஏற்கனவே பாலியல் வன்கொடுமை வழக்குல கைது செய்யப்பட்ட அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த கஞ்சா குடுக்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள சுதந்திரமா அவன் உள்ள போயிட்டு வர்றதுக்கு அனுமதி கொடுத்தவன் அவன். இது தமிழ்நாடு அரசு தானே. நீங்க அங்கேயே கட்டுப்பாடு வச்சிருந்து அவனுக்கு ஏன் நீங்க பிணை கொடுத்தீங்க? முதல்ல பாலியல் வன்கொடுமை வழக்குல அவன் கைது செய்யப்பட்டிருக்கான், அவனுக்கு பிணை கொடுத்து அவனை ஏன் வெளியில உலா விட்ட? வெளியில உலாவ விட்டு அவன் பிரியாணி கடையில போய் பிரியாணி தின்னு, திமுகவுடைய கட்சி நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் அவன் பிரியாணியை சமைச்சு போட்டு அவன் உனக்கு சோறு போட்டு கடைசியில வேட்டு வச்சுட்டு போயிருக்கான். நீ எப்படி அவனை அனுமதிக்கிற? இப்பயும் அவனை காப்பாத்துற. அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர் வீட்டில் போய் பிரியாணி திங்கிறார். அவ்வளவு நல்ல பிரியாணி போடுவானோ? நல்லா இந்த மாதிரி ஊரை உழைச்சு, ஊரில் இருக்கவங்களாம் ஏச்சு பொழைச்சு, அடுத்தவன் வீட்டு பொம்பளை பிள்ளை மேலே கையை வச்சு இப்படி எல்லாம் சம்பாரிச்சு அந்த காசை வந்து உங்களுக்கு போடுவான் திமுகவுக்கு. அதில் சோத்த தின்னு வயிறு வளர்க்குற கூட்டம் நீங்கள்லாம் மனுஷ ஜென்மமாடா? இல்லை திமுகவில் இதுக்கு மேலே இருக்கலாமா? இவ்வளவு கேடுகட்டு போய் திமுகவில் இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக அவன் திமுகவே கிடையாது, அவனுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, பச்சை பொய், பச்சை பொய். இப்படி பொய் சொல்லி அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். அரசு இதே ஐயா ஸ்டாலின் தான் சொன்னார் பொறுப்பேற்ற உடனே, எங்களை வந்து குறை சொல்கிறாங்க, குறை சொல்கிறதுனால நான் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டேன், நான் குறைகள் எல்லாம் கேட்டுக்கொண்டு அண்ணா சொன்னது போல மாற்றான் தோட்டத்து மல்லிக்கும் மனம் உண்டு அப்படிங்கிறது போல அடுத்தவர்கள் சொல்லுகின்ற குறையை எடுத்து நாங்கள் சரி செய்து கொள்வோம் ஆட்சிக்கு வந்தப்ப. ஆனால் இப்போ குறையே சொல்லக்கூடாது, ஏன்னா 4 வருஷம் முடிஞ்சிருச்சுல, குறையே சொல்லக்கூடாது. இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க, இந்த ஆர்ப்பாட்டம் மூலியமாக இந்த போராட்டங்கள் மூலியமாக பெண் கல்வியை நீங்க தடுக்கன்னு பாக்குறீங்க. யாரா டேய், எங்க இருந்துடா வருவீங்க நீங்கெல்லாம்? முற்போக்குன்னு இருக்கலாம்டா, அதுக்குன்னு இப்படி முட்டு சந்தில போய் முற்போக்கு பேசிட்டு இருக்க கூடாது. பெண்களுக்கு எதிராக ஒரு கொடுமை நடக்குது, அதை பொது வெளியில எடுத்து பேசணும்னு வரும்பொழுது அதை பேசுனீங்கன்னா பெண்கள் படிக்க வர மாட்டாங்க, பயந்துருவாங்க. ஏ அப்பா, அனிதா பிரச்சனை அப்புறம் ஏன்ப்பா எடுத்த? அனிதா வந்து நீட்ல பரீட்சை எழுதி அது தேர்ச்சி பெற முடியாம இறந்து போயிருச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இறந்ததை வெளியில செய்தி சொல்லிட்டீங்கன்னா, அதை ஊர் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லிட்டீங்கன்னா மருத்துவம் படிக்கிறதுக்கே எல்லாரும் தயங்குவாங்க அப்படின்னு எங்கேயாவது நீ பேசியிருக்கியா? அப்படி பேச முடியுமா? அது பேசினா சரியா இருக்குமா? சாத்தான் குளத்துல ஜெயராஜ் பெனிக்ஸ் 2 பேர் அடிச்சு காவல்துறையால அடிச்சு கொலை செய்யப்பட்டாங்க. ஆமா, அவங்க இறந்து போனாங்க. காவல்துறை அடிச்சதுனால தான் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத வெளியில சொன்னா நாளைக்கு காவல்துறையை பார்த்தா எல்லாரும் கல்லெடுத்து அடிப்பாங்க, அதனால யாரும் அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு அமைதியா உட்காந்துருந்தீங்களா? இ பாஸ் எடுக்காம இங்கிருந்து திருட்டுத்தனமா போய் பார்த்துட்டு வர தெரிஞ்சதுல உங்க சின்ன ஒரு உதயநிதிக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில், இந்த மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் ஒரு வார்த்தை வாயை திறந்து உதயநிதி பேசியிருக்காரா? ஏன் பேச மாட்டேங்கிறாரு? துணை முதல்வர், பட்டத்து இளவரசர், அவர் பெரும் பெரிய ஜாம்பவான் அப்படிங்கிறீங்கல்ல, ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசல. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்ற திமுக இந்த திராவிட மாடல் ஆட்சியில இங்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, இதுக்கு என்ன பதில்? இது யாரால காரணம்? திமுக கட்சிக்காரன் செஞ்சிருக்கான், திமுக கட்சிக்காரன் காப்பாத்தினான், அரசு உங்க கையில இருக்குது, காவல்துறை உங்க கையில இருக்குது, கட்டுப்பாடு உங்க கையில இருக்குது, எல்லாம் இருந்தும் இதை ஏன் வேடிக்கை பார்க்குற? அப்ப அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தினா நடத்தக்கூடாது, அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. என்ன மாதிரியான மனநிலை இது? ஜனநாயகத்தை பேசுறீங்க, எல்லோருக்கும் ஜனநாயக உரிமை உண்டு, அம்பேத்கர் போராடி பெற்றுக் கொடுத்த இந்த ஜனநாயக உரிமையை நாங்கள் பாதுகாக்க போராடுவோம். யாரு? திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற இந்த அல்ற சொல்றீங்க, ஒத்த சீட்டு, 2 சீட்டு, 4 சீட்டு, 6 சீட்டு, இந்த 3 சீட்டு விளையாடுற முட்டா பயலுக இவங்க எல்லாரும். இது வந்து தெரியாம நடந்துச்சு. எப்படி தெரியாம நடக்கும்? தெரியாம உன் வீட்டு பிள்ளை கை வச்சா, தெரியாம திமுகவில் இருக்கவங்க வீட்டில் யாருமே கை வச்சா எப்படி அமைய தெரியாம நடந்துருச்சுங்க. அது அவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. முழுமையான விசாரணை நடைபெறணும். நேற்று மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டு, எப்படி நீ அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அவனை நடமாட விட்ட, இதை ஏன் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கல, அவன் யார் யாரெல்லாம் இதில் சம்பந்தப்பட்டிருக்கா, யார் யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத முழுமையான விசாரணையை நீங்க மேற்கொள்ளல. பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார் வேற, நீ வந்து செஞ்சிருக்கிற வேலை வேற. அந்த பெண்ணே 2 பேர்னு சொல்றாங்க, ஆனா நீ ஒருத்தர் தான் கைது பண்ணிட்டு இவர் மட்டும் தான் காரணங்கிற அப்படின்னு நாக்கப்புடுங்கிற மாதிரி கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீதிமன்றமும் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேள்வி மேல கேள்வி எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கத்தின் மீது, தமிழ்நாடு அரசாங்கத்தை, அதாவது திமுக அரசாங்கம், இது தமிழ்நாடு அரசாங்கம் கூட சொல்ல முடியாது, ஏன்னா இது முட்டாப்பயலுக ஆள்றது இல்ல. தமிழ்நாடு அரசாங்கம்னா அது வேற மாதிரி இருக்கும், இது திமுக அரசாங்கம். இந்த திமுக அரசை பார்த்து தேசிய மகளிர் ஆணையமும் நீதிமன்றமும் அப்படின்னு துப்பி இருக்கு. இதுக்கு மேல நீங்க ஆட்சி செய்யலாமா? பொள்ளாச்சி வழக்க பேசுனீங்களே திமுகவில் இருக்கிறவங்க எல்லாரும், பொள்ளாச்சி இப்படி நடந்துருச்சு, யாரு? நம்ம நக்கீரன் கோபால். ரொம்ப வருத்தமாக இருக்கு, தவறு. இது வந்து இப்படி நம்ம வாழ்கிற பூமியில் இப்படி ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு பேசினேன். இன்னைக்கு எங்கே போனேன்? இன்னைக்கு எங்கே போனீங்க மிஸ்டர் நக்கீரன் கோபால்? இது உங்கள் தங்கச்சிக்கோ இல்லை உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கோ நடந்திருந்தா பொள்ளாச்சி வழக்க ஊதி பெருசாக்கி அதை வச்சு ஆட்சி அதிகாரங்க. அதனால அதை வந்து நம்ம நியாயப்படுத்தலை, அது தவறு. அதே மாதிரி அங்கே காசின்னு ஒருத்தன் அவன் செஞ்சது தவறு, அது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் அதை சொல்றதுக்கு திமுகவுக்கு தகுதி இருக்காங்கிறது இருக்குல்ல. அப்ப இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தை திட்டமிட்டு தடுக்கணும், திட்டமிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை முடக்கிவிட்டு திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து சூப்பரண்டா போலீஸாக இருந்தவர், இப்போ டிஐஜி ஆயிட்டாராம். அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து அப்படி பண்ணுவார். நேற்று முழுக்க அது இந்த ஆர்ப்பாட்ட செய்தியை மறைப்பதற்கு, இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து திசை திருப்புவதற்கு, இந்த பேசுபடு பொருளாக இருக்கிற இந்த விஷயத்தை, அண்ணா பல்கலை விஷயத்தை மடைமாற்றுவதற்கு திட்டமிட்டு செய்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அதுல குறிப்பா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை ஏன் நிறுத்தணும் அப்படின்னா, இவங்க அவதூறா பரப்பி பார்த்தாங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து இவர் வெளியே போறாரு, நாம் தமிழர் கட்சியிலேருந்து அவர் வெளியே போறாரு, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இந்த அவங்க வெளியே போறாங்களாம், இந்த அவங்க போறாங்களாம் அப்படின்னு கிசு கிசு எழுதுனாங்க. அப்புறம் ஒரு 4 பேர் எங்கிட்டாவது போனாங்கன்னா அவங்க தான் என்னமோ நாம் தமிழர் கட்சியவே அப்படி கீழே இருந்து தூண் போட்டு மேலே எழுப்பி நாம் தமிழர் கட்சியை கோட்டைக்கு கொண்டு போற மாதிரி அவங்க ஒரு பின்பத்தை கட்டமைச்சு அவரே போயிட்டாருங்க இவரே போயிட்டாருங்க அப்படின்னு எதோ அவதூறு பரப்பி பார்த்தான். ஒரே அடி, ஒரே நாள் 15,000க்கும் மேற்பட்டவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சாங்க. போனது எத்தனை பேர்? ஒரு 100 பேர் 200 பேர் இருக்கும். ஆனால் இணைஞ்சது எத்தனை பேர்? 15,000 பேர். அப்படிங்கும் பொழுது அடிவயிறு கலக்கம் தானே செய்யும். உண்மையான எதிர்க்கட்சி யாருங்கிறது திமுக அரசாங்கத்துக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும். இங்கு மற்ற கட்சிகள் எதிர்க்கட்சிகள் இன்னைக்கு வந்து அதிமுக போராடுது, பாமக போராடுறாங்க, பாஜக போராடுது, பாஜக இதுக்காக குரல் கொடுக்குது, காங்கிரஸ் இதுக்காக பேசாம அமைதியா இருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி குரல் எழுப்பினால் அதுக்கு மக்கள் மன்றத்தில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பயத்தில் தான் திமுக இன்னைக்கு அண்ணன் சீமானை கைது செஞ்சிருக்கு. நீ சும்மா போனால் நாங்கள் பாட்டு ஒரே இடத்துல வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போயிருப்போம். இப்போ சுரண்டி விட்டுட்டீங்க. அதனால தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தலைநகரங்களில் எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துது. இப்போ தமிழ்நாடு அரசாங்கமும் இந்த தமிழ்நாட்டினுடைய திமுகவினுடைய கழக குடும்பங்களும் கதறுவதற்கு தயாராக இருங்க.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.